ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மாவில் பால் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு. வாங்க ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த இட்லி மாவில் எப்படி பால் பணியாரம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். அது புதுசாக ஆட்டின இட்லி மாவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிச்சிருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின இட்லி மாவில் ஒரு கப் எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்காம மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் போதே எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருந்தாக்கா நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாம். நம்ம இட்லி ஊற்றுற பதத்தில் இருந்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் திக்காக எடுத்துக்கலாம் தேங்காய் பாலை. இந்த தேங்காய் பாலுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் நல்லா பொடிச்ச சர்க்கரையை சேர்த்துருக்கேன். சாதா சர்க்கரையும் சேர்க்கலாம். பொடிச்ச சர்க்கரையாக இருந்தால் சீக்கிரமாக கரையும். அதனால் நான் பொடிச்ச சர்க்கரையை சேர்த்துறேன். ஏலக்காய் தூள் அது ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயில் வெது வெதுன்னு தண்ணியை ஊற்றி அரைக்கலாம். அதை இந்த மாதிரி காய்கறி நெட்டில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயை காய வச்சு இந்த மாதிரி ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். நிறையா எடுத்து போடாதீங்க, சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. அது அப்போ தான் நல்லா உப்பி வரும். நல்லா அது இன்னும் பாலில் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகிடும். அதனால் குட்டி குட்டியாக ஸ்பூனில் எடுத்து போடுங்க. இந்த ஷேப்பு பாருங்கள், சொரக்காய் மாதிரி வரும், சொர பிஞ்சு மாதிரி வரும். இந்த ஷேப்பு பாருங்கள், குட்டி சொர பிஞ்சு மாதிரி இருக்குது. அதுக்கு தான் இந்த ஸ்வீட்டுக்கு சொர பிஞ்சுன்ட்டு இன்னொரு பேர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.